உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய முகமலர்ச்சியும், அதன் பிறகு நான் கூப்பிடும் போதெல்லாம் பழமலநாதனுடைய அனுகிரகம் பெற்ற அருள் சிவனடியார் ஓதுவார். அவர் வந்து எனக்கு நான் கூப்பிடும் போது எனக்கு அந்த தினத்தில் வேலை இருக்குன்னு சொன்னதே கிடையாது. நான் கூப்பிட்டேன்னா உடனே சரியா அந்த தேதியை நான் வந்துடுறேன் அப்படிம்பாரு. எனக்கு ஒரு 4 வரி கூட பாட முடியாது, விஷமும் சேரைக்கும். ரெண்டாவது, உங்களுடைய அனுகிரகம்தான் இந்த 12 திருமுறையில் ஒரு வாசகமான திருவாசகம் வளர்றதுக்கு காரணம். மக்கள் இன்னும் சொல்றது மாதிரி புரிஞ்சிக்கலைங்க. இதுல ஒரு சின்ன ஒரு மனசு கஷ்டமா போயிடுச்சு. மத்தியானம் ஒரு அடியார் வந்து இங்க உட்கார்ந்து இருந்தவங்கெல்லாம் வெளியில அனுப்பிவிட்டாரு. இன்னும் 20 பேர் சாப்பிடலாம். இங்க உள்ள உட்கார்ந்து இருந்தவங்களா எல்லாம் எழுந்திரு எழுந்திருன்னு வெளில போக சொல்லிட்டாரு. அது வருத்தம் இல்லை, அவருடைய டியூட்டி அவர் செய்யறாரு, அதை நம்ம பெருசா தவறா எடுத்துக்க கூடாது. என்றாலும் கோயில்ல இருக்கக்கூடியவர்களை இந்த இடத்துல முற்றோதல் நடந்துகிட்டு இருக்கு, இந்த தளத்துல அங்க கூட உட்கார்ந்து அவர்கள் செவியார கேட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம், இருந்தாங்க. அவங்கள ரொம்ப வலுக்கட்டாயமா போ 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 வெளியே போ அப்படின்னு சொல்லி அவர் அனுப்புனாரு. அதை நான் காதை வாங்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் இந்த சீர்மிகு சிறப்பு வாய்ந்த ஒரு பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துல 8ஆம் திருமுறையான மாணிக்க வாசகருடைய இந்த திருவாசகத்தை உங்கள் முன்னாலும் ஈசனுடைய முன்னாலும் மக்கள் அடியார்கள் முன்னாலும் பாடி அருளி ஈசனை குளிர்வித்து எல்லா உயிர்களும் இன்பமாக வாழ வேண்டும் அல்லாது வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று சொல்லக்கூடிய வாசகத்தை தான் நான் இறைவனிடம் வைப்பேனே தவிர, என்னுடைய இந்த வயது காலம் வரையும் எந்த ஸ்தலத்திலும் சென்று எந்த கோயிலையும் சென்று எனக்கு ஏதேனும் ஒன்று வேண்டும் என்று நான் இறைவனிடம் பிரார்த்தித்ததே இல்லை. இறைவா, உனக்கு தெரியும், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வற்றாத புகழும் நீண்ட ஆயுளையும் செல்வ செழிப்புகளையும் உலகத்திற்கு கொடு, உயிர்களுக்கு எந்த விதமான கெடுதலும் இல்லாமல் துணை புரிவாயாக, எல்லா உயிர்களும் நலமாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணங்களே இருக்குமே தவிர என்ன ஒன்றும் இல்லைங்க. தாங்களை என்றும் நான் மறவேன். உங்களோடு இருந்த நேற்று தம்பி இந்த போர்டு கட்டுறதுக்கு வந்து அந்த ஸ்டோர் ரூமில் வந்து அதெல்லாம் எடுத்து கொடுத்து உதவியதற்கு தம்பிக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த கோயிலில் முற்றோதல் நடத்துவதற்கு பர்மிஷன் கொடுத்த EO ஐயாவுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, காலையும் மாலையும் தாங்கள் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை பெருமைப்படுத்தியதற்கு உங்களை நன்றி கடனுடன் நாங்கள் அடியார்கள் எல்லோருமே உங்களை பார்க்கின்றோம். எங்களுடைய தொண்டு வளர வேண்டும். இன்னும் ஓதுவாருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும். இன்னும் பல தளங்களில் அவருடைய ஆயுள் காலம் முடியும் வரை எண்ணற்ற நிகழ்வுகளை அவர் நடத்த வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. தாங்கள் அர்ச்சித்து அடியார்களை வாழ்த்தி அவர்களுக்கு பிரசாதம் கொடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.